பாருங்க, நண்டு வழி இருக்கு இந்த பாருங்க. இதுக்கு மேலே தண்ணி வேறு. வானத்தை பாருங்க. நடந்து போய் நிற்கிறோம். வீடு வரப்போகுது. வீடியோ எங்கே ஒரு சிரிச்சு பாருங்க. எவ்வளோ பேர் வாரம் இரவில் பாருங்க. இப்போ எத்தனை மணி தாங்க பாருங்க. இரவுலேயே ஒரு நல்லா பார்த்துக்கலாம். நைட் எப்படி இருக்குண்டு அந்த மாதிரி இருக்கு நைட்டு. இங்கே என்ன என்ன டிசைனாக ஆளுண்ட முகம் போட்டு கீறி விட்டுருக்காங்க. வெள்ளைக்கார தொப்பியெல்லாம் போட்டு புள்ளையோட வந்தாங்க நைட்டு. அடுத்து பாருங்க, அங்கால பாருங்க, லைட் வந்து. ஹாய் வணக்கம் மக்களே, நான் நல்லா இருக்கிற மக்களே, நீங்கள் எப்படி இருக்கிறீங்க மக்களே? நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் டேட்போர்ட் க்ரோசிங் கிட்ட நிற்கிறேன் பாருங்க. டேட்போர்ட் ஏரியா அதுக்குள்ளே நிற்கிறேன். நைட்டு இரவு 11 மணி மக்களே. இப்போ பாருங்க, நாங்கள் அதான் அந்த பாலம் மூட்டை வேலை வந்து ஏறுவோம். பாலம் இருக்குல்ல, அந்த காசு கட்டி 250 ஏறுவோம். அந்த பாலம் தான் அது. அந்த பாலத்துக்கிட்ட தான் நிற்கிறேன். கொஞ்சம் தூரம் தான் பாலம். இஞ்சால பாருங்க, கடல் எல்லாம் கிடக்கு, பீச்சு, அதுக்கிட்ட தான் நிற்கிறேன் மக்களே. இந்த நைட் எப்படி இருக்குன்னு சொல்லி டேட் போட்டு உங்களுக்கு காட்ட போகிறோம் மக்களே. அதை நீங்கள் பார்க்கலாம் இந்த வீடியோவில். அதை தான் இந்த வீடியோ உங்களுக்கு காட்ட போகிறேன். மற்ற வீடியோக்கு போகும்போது ஆறா இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்க, இந்த சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் மறக்காம தட்டி விடுங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். எனக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்குது மக்களே. வாங்க, நைட் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் காட்டுறேன். லண்டன் எப்படி இருக்குன்னு சொல்லி வாங்கோ. பார்த்தீங்களா நைட் எப்படி இருக்குன்னு? அந்த மாதிரி இருக்கு நைட்டு. பாருங்க, இங்கே பாருங்க, லைட்டுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க டேட் போட்டு. ஆனால் லண்டன் சிட்டிக்குள்ளே போனால் இன்னும் நல்ல வடிவாக இருக்கும். அங்கே இப்போ போக முடியாது. இது பாருங்க, இப்போ நான் டேட் போட்டு கடல் சைட்டை காட்டுறேன். இரவில் ஒரு வித்தியாசமான வடிவு தான் உண்மையிலே. அங்கெல்லாம் நிற்கணும், பிள்ளைகள் வந்து பார்த்து நிற்கணும் பாருங்க. பிள்ளையோட வந்தாங்க நைட்டு. அடுத்து பாருங்க, அங்கால பாருங்க, லைட்டு வந்து நல்ல வடிவாக இருக்குது பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால பாருங்க, அந்த லைட்டோட பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா? இங்கால என்ன வடிவாக இருக்குன்னு பாருங்க. கடலை பாருங்க, சூப்பராக இருக்கு. பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னா அஞ்சு பாருங்க இருக்கிறேன். என்னத்துக்கு இதில் இருக்கிறீங்க? இங்கே காற்று வாங்க இருக்கணும் நைட்டு பாருங்க. காற்று வாங்குறதுக்கு அப்படி இருக்கணும் நைட்டில். நல்லா இருக்கு என்ன இடத்துல நிற்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில என்ன இருட்டுக்கு தெரியுது இல்லை. எடிட்டிங்கில் கிளியர் ஆக்கலாம் முடாக்கா. சரி, இப்படியே விடுவோம் வேணும், ரியலாக விடுவோம் வேணும். அது கடல் அங்கே சேருங்க. ஸோ அதுக்குள்ளே போக முடியாது, சேறு சரியா. இதெல்லாம் சேறு பாருங்க. ஆனால் நல்லா இருக்கு, இடத்த பார்க்க நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கு.
என்னங்க அங்கால வீடுகள் பாருங்க. இப்படி ஒரு கடற்கரையில் இப்படி வீடுகள் நல்ல சூப்பராக இருக்குது பாருங்க. உண்மையாக நல்ல அழகாக இருக்குது. உங்களுக்கு சூம் பண்ணி காட்டுற அந்த பாலத்தை பார்த்தீங்களா? இதான் அந்த பாலம். கார் எல்லாம் போகுது பாருங்க. அது கீழால் பாலத்துக்கு கீழே தான் எல்லாம் கடலுக்கு கீழே. இது கடலுக்கு மேலால போகுது. பார்த்தீங்களா? பாலம் கடலுக்கு மேலால போய்க்கிட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னா இதில் இருக்கணும் கிடையாது. இந்த நேரம் வந்த நாங்கள் வேறங்க எல்லாம் விட்டிக்கணும் மடியா கடல். இதுக்காக வரலாம் களை வேணாம், நடந்து போகணும். 2 ரூபா பசத்துக்காக நடந்து போய் என்ன செய்ய போறீங்களா? இப்போ நாங்கள் வந்து போகும்போது அந்த பாலத்துக்காக தான் போக போகிறோம். இப்போ 2 ரூபா பசங்க கட்டி போக போகிறோம். நான் யோசிக்கிறேன் அந்த கடலுக்கால போனால் கடலுக்கு சேரலாம் வந்து காசு கட்டாம ஒரே அடியாக போய் சேரலாம் உங்க. இரவுலேயும் ஒரு நல்ல அழகாக தான் இருக்குடாம என்ன. பாருங்க நண்டு வழி இருக்கு இதில் பாருங்க. இதுக்கு மேலே தண்ணி வேறு இரவில் என்ன இருக்கு நண்டு. இங்கே மீனெல்லாம் செத்து போய் கிடக்கு.
அங்கு
சும்மா சும்மா சொல்லுங்க. எங்கடி ஆக்களை கூப்பிட சும்மா மீன் செத்து போய் கிடக்கு. இங்கே மீனெல்லாம் சும்மா சொன்னா மீன் இல்லை. ஆனால் இதுக்குள்ள நண்டு இருக்கு. நண்டு அவ்வளோ நண்டு அவ்வளோ போட்டு இருக்கு.
நண்டை பார்த்தா நண்டை காண
என்ன அங்கே பிடிங்க சாமி, நல்ல கிளியர் ம் அதுக்கு சும்மா சொன்னாங்க மீன் நண்டு ஓடி ஓடி கால் வெறையில.
வெளிச்சம் அதுக்குள்ளே இருக்க முடியும்.
அங்கே பிடிங்க சாமி, இந்த வெளிச்சம் நல்லா இருக்கேண்ணே. நல்ல கிளியர். அங்கால சிட்டிப்பு நடக்குது. என்ன சிரிச்சு நிற்கிறீங்களே? 12 மணி ஆக போக கூட சிரிச்சு நிற்கிறீங்களே? ஆ ஆ மஞ்சள் மண் மூட்டையில எல்லாம் வச்சுக்கிறாங்க. மணல் எல்லாம் கட்டி என்னன்னு சொன்னால் மேலே வெள்ளம் பெறாதபடியாக்கும். இந்த சைட் ஃபுல்லாக மண் மூட்டை பார்த்தீங்களா? மண் மூட்டை அதான் பால் ஒரு நாளை வருவோம். எல்லாம் ஃபுல்லாக மண் மூட்டை. அங்கே வீடுகள் பாருங்க, லைட் எல்லாம் எரியுது. இப்போ நல்லா இருக்குது. இரவில் பார்க்க நல்லா தான் இருக்குது, அழகாக தான் இருக்குது. போட்டோ கிளியராக கிடக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஆளுண்ட முகம் போட்டு கீறி விட்டுருக்காங்க. வெள்ளைக்கார தொப்பியெல்லாம் போட்டு செய்கிற அணியை தொப்பியெல்லாம் போட்டு விட்டுருக்காங்க. இரவில் நல்லா தான், பகல்னா இன்னும் நல்லா இருக்கும். ஆனால் இரவில் ஒரு வித்தியாசமான வடிவாக இருக்குது பாருங்க. இடம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க. இரவில் நல்லா இருக்குது. இந்த மரங்கள் வந்து இந்த மரத்துக்குள்ளே ஃபுல்லாக லைட் பார்த்தீங்களா? கீழே லைட்டெல்லாம் போட்டு என்ன வடிவாக இருக்குன்ட்டு வேறங்க பார்த்தீங்களா? மரம் மேலே மரம் பாருங்க, என்ன அளவாக வெட்டி தண்ணியெல்லாம் விடக்கூடிய மாதிரி இந்த மரத்துக்கு இப்போவும் தண்ணியெல்லாம் பிடிக்கணும் பாருங்க. நல்லா பாத்தி மாதிரி கட்டி நல்லா வடிவாக இருக்குது பார்த்தீங்களா? காட்சியை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? உண்மை எப்படியே பார்க்க என்ன வடிவா பார்த்தீங்களா? நைட்டில் நான் உங்களுக்காக காட்டுறேன் வீடியோ, வடிவாக பாருங்க. பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ் போடுங்க. அங்கால கடல், டேட்போர்ட் பாலம் அப்படி இருக்குன்னு வேணும். நல்ல வடிவாக இருக்குது. இந்த பாருங்க, இப்படியே ஃபுல்லாக லைட்டு. இல்லை, என்ன கத்திக்கொண்டு வாரீங்களே? ஆ, என்ன சத்தம் போட்டுன்னு வாரீங்களே? வீடியோ எங்கே போய் சிரிச்சு கொண்டு? ஐயோ ஐயோ. ஆளுங்க. ஆ, வாங்க வாங்க, அப்படியே வாங்க தங்க, நல்லா இருக்கு. வாங்க வாங்க. இப்போ செக் பண்ணுங்க புள்ளையில. ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு. எல்லாரும் மெரியும் தானே. இது இந்த காய்ச்சி கொண்டு போய் நல்லா இருக்கு இந்த இடம். என்ன இவ்விடத்தை பாருங்க, சூப்பராக இருக்கு. பாருங்க, பாத்தி மாதிரி எல்லாம் கிளறி விட்டு இருக்கு இப்போ தண்ணி விடுறதுக்கு. இஞ்சால எல்லாம் இரவுல ஒரு அழகாக தான் இருக்கும். ஆனால் இதை விட இன்னும் லண்டன் சிட்டிக்கு போனால் சூப்பராக இருக்கும். என்ன ஒரு நாள் நைட்டுக்கு போவோம் லண்டன் சிட்டிக்கு. என்ன பாருங்க, எவ்வளோ பேர் வாரம் இரவில் பாருங்க. இப்போ எத்தனை மணி தாங்க? பாருங்க, 12 ஆயிடுச்சு. 12:30 மேலே பாருங்க. ஓ, நாங்கள் நடந்து 40 11 மணி ஆச்சு. நான் வரைக்கும் வரைக்கும் ஜூஸா பாருங்க, எல்லாம் நடந்து வரீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால். ஓ, இனி அடுத்த சாப்பாடு சமைச்சிட்டு அடுத்த சாப்பாடு என்ன? இனி எங்கே சாப்பிட்றது? இனி சாப்பிடலாம். இனி திருப்பி சாப்பிட்றது. இன்றைக்கு ஃபுல்லாக சாப்பாடு உண்மையாக வயிறு ஊதி போச்சு. நல்ல சாப்பாடு இன்றைக்கு எல்லாம் அந்த மாதிரி நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. காற்றும் நல்ல காற்று மாட்டிக்குது, நல்லா இருக்குது. நைட் தானே, குளிர் சம்மர் தானே, நல்லா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. அப்படியே நடந்து எல்லாரும் போயின்னு வங்காளம் பாருங்க. அந்த மரங்களுக்கு எப்படி லைட் பாருங்க. இது சேர்ச் என்ன எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த இடத்த பாருங்க, நைட்டில் என்ன வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா? அந்த மரங்களுக்கு பக்கத்தில் லைட்டை வச்சுருக்குறாங்க. நல்ல சூப்பராக நல்லா இருக்குண்ணே. இங்கே எல்லாம் ஃபுல்லாக லைட் தான். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நாங்கள் அங்கே நடந்து வந்தோம். அந்த இடத்த பாருங்க, எப்படி என்ன அழகு, நைட்டில் என்ன அழகாக இருக்குன்னு. போஸ்ட் பாக்ஸ் இருக்கும். இப்போ யார் போஸ்ட் சும்மா கிடக்குறதும் போடுறதும் இல்லை லெட்டர். எங்கே இப்போ எல்லாம் இமெயில்கள் டெக்ஸ்ட் எல்லானே அதுவும் தண்டவாள கிடக்கு போஸ்ட் ஆஃபீஸ். இங்கே பாருங்க, பூ அப்படி போட்டு பூ அப்படி மரத்தை வெட்டிருக்காங்க. வடிவ டிசைனாக இன்னும் அழகாக வெட்டியிருக்காங்க பாருங்க. அப்படியே போவோம் வாங்கோ, அப்படியே காட்டிக்கொண்டு போகிறேன். நான் இந்த வீட்டை போக மாட்டேன், காட்டிக்கொண்டு போகிறேன் உங்களுக்கு எப்படி எப்படி இருக்குன்னு நைட்டில்.
ஒரு நடமாட்டம் இல்லை, நாங்கள்லாம் போகிறோம் இந்த வெறும். இங்க என்ன என்ன டிசைனாக மரத்தை வெட்டியிருக்காங்களா, சின்ன டிசைனாக வெட்டியிருக்காங்களா வடி வாங்கி பார்த்தீங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன டிசைனாக இருக்கான்னு அழகழகாக வெட்டியிருக்காங்க. பார்க்க நல்லா தான் இருக்குது. நடந்து போய் நிற்கிறோம். வீடு வரப்போது கிட்ட பார்த்தீங்களா? அங்கே போயிடும். லைட் இல்லாட்டி சரியாக இருட்டாக இருக்கும். சில ஏரியாவில் லைட் இருக்காது, சில சில ஏரியாவில் லைட் இருக்கும். இங்கே ஃபுல்லாக லைட் தான். நாங்கள் நடந்து போகிறோம். மெயின் ரோட்டுக்கு வந்துட்டோம், வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். வானத்தை பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, இப்போ கடற்கரையிலேருந்து இப்போ ஃப்ரெண்டு வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா சரியாக நடந்து வேர்க்கு. நாங்கள் நடக்கிற குறைவு தானே இப்போ நல்லா நடந்து நீட்டாக தானே இல்லை வெக்கையாக இருந்து எல்லாம் வேர்த்து ஒழுகுது. உண்மையில நல்லா இருக்கும். நடந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ வந்து நைட்டு 12 மணி ஆகுது. நாங்கள் ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு ஒரு ஃப்ரெண்டு வீட்டை குடிச்சிட்டு அப்படியே போக போகிறோம். எங்கேன்னு சொன்னால் அப்படியே வீட்டை போக போகிறோம். இரவு 12 மணி ஆச்சு. நீ 12 மணி பிறகு நிற்கலை, எனக்கு தூக்கம் கொண்டு வருது. அப்படியே போய் நல்லா நித்திரி கொண்டு கொண்டு ஒழும்பி ஒழும்பின அப்புறம் தான் தெரியும் விடிய என்ன நாங்கள் ப்ரோக்ராம் செய்ய போகிறோம்னு சொல்லி. விடிய ஒழும்பினா தெரியும். விடிய ஒழும்புக்கு முதல் ஒரு இது பிளானும் பண்ணிடலாது. விடிய ஒழும்பி தான் என்னென்ன அப்படியே செய்யலாம்னு சொல்லி பிளான் பண்ண போகிறோம் மக்களே. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய் பாய்.